ஐயையோ, டாக்டர் வேற நாளைக்கு பதில் சொல்லணும்னு சொல்லியிருக்காரு. என்னத்த சொல்லுவேனா? ஐயோ, என்ன செய்ய போனா? காலையில் தண்ணி வேற எடுக்க போகணும். டாக்டரு நல்லா படித்தவங்க, நம்மளை மாதிரியா? நம்மளை போய் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்காங்களே. என்னென்னு சொல்ல நம்ம. ஆனாலும் டாக்டர் நல்லா தான் இருக்காரு. சரி, அப்பத்தாட்டே ஏதாவது வேணா சும்மா கேட்டு பார்ப்போம், என்ன சொல்லுதுன்னு பார்ப்போமே. அப்பத்தா, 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 என்ன தூங்கிட்டியோ அப்பத்தா?
ஏன்டி, ஏன் கூப்பிட்டு கிடக்குவ?
அப்பத்தா, இங்கிட்டு பாரேன், உன்ட்ட ஒரு சங்கதி கேட்கணும், பாரு அப்பத்தா.
என்னடியே தூங்க விட மாட்டுக்க, என்னத்த சொல்லு.
ஏன் அப்பத்தா, அதுக்குள்ளேயே தூக்கம் வந்துருச்சு என்ன? எனக்கு தூக்கமே வரல, அதான் உன்கிட்ட சத்த பேசலாமேன்னு கூப்பிட்டேன். தூங்கலாம் அப்புறமா, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுவியா?
அடியே, ராத்திரி தூங்காம என்னடி செய்வாங்க? இப்போ என்னத்தை போட்டு கெட்டு கிடக்கவ? காலையில் பேசலாம், தூக்கம் வருது, தூங்க விடு.
அப்பத்தா, இப்பதான் கேட்பேன், சொல்லு அப்பத்தா. நான் ஒரு சங்கதி கேட்பேன், அதுக்கு நீ பதில சொன்னா போதும்.
என்னடி நோய் நோய் நோயின்னு வந்துக்கிட்டு? நாளை இருந்து உன் அத்தக்காரி கூட போய் பாடு, இங்கிட்டு படுக்காத, என்ன தூங்க விட மாட்டேங்கியே.
அப்பத்தா, நான் சொல்றத கேட்பேன் என்ன?
அடியே சொல்லாண்டி, ஏன்டி சொல்லு, சொல்ல வந்தா சீக்கிரம் சொல்லு, நான் தூங்கணும்ல. என்ன சங்கதி சொல்ல போற?
அப்பத்தா, எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தக என்கிட்ட கேட்டாக, எனக்கு பதில் தெரியல, அதையும் உன்கிட்ட கேட்பமேன்னு கேட்குறேன், சொல்லுவியா? அப்பத்தா, எனக்கு தெரிஞ்சவங்க தான், அவங்க வீட்டில் ஏதோ பிள்ளை இருக்கு போல, அந்த பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அந்த பிள்ளை படிக்கலை போல, என்னைய மாதிரி தான் 12 பேர் தான் படிச்சிருக்கு போல. மாப்பிள்ளை என்னவோ வக்கீலுக்கு படிச்சிருக்காங்களாம். வந்து பொண்ணு வேணும் பொண்ணு வேணும்னு கேட்டுட்டு இருக்காங்களாம். அதான் அவங்களுக்கு அதை கொடுக்க, பொண்ணை கொடுக்க சங்கடமாக இருக்கான். ஏன்னா அவர் தான் வக்கீல் இல்லை, இந்த பிள்ளை என்னைய மாதிரி 12 தான் படிச்சிருக்கு. அதான் என்ன செய்ய அது செய்யன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை அந்த பிள்ளை என்கிட்ட சொல்லுச்சு, அதுக்கு என்கிட்ட கேட்டுச்சு. நான் என்னத்த சொல்ல, எனக்கு ஒன்றும் தெரிலதாயின்னு நான் வந்துட்டேன். அதான் நீ என்ன நினைக்க?
இதில் என்னடி இருக்கு? நல்ல சம்மந்தம்னா பேசிட வேண்டியதானே. இதெல்லாம் எல்லாத்துக்கும் அமைஞ்சுக்கிடாது. கடவுளா கொடுக்கத ஏற்றுக்கிட வேண்டியதான். வேண்டான்னு சொன்னா வரவா போகுது? அது என்ன படிக்காத பிள்ளைன்னு சொல்லுத? வக்கீல் படிச்சிருக்காக, வேற என்ன? கெட்டி கொடுக்க என்ன கசக்கவா செய்யுது? அந்த பிள்ளைய எப்படினாலும் வேற யாருக்கும் கல்யாணம் பண்ணி தானே கொடுக்க போறாங்க. அதை இவங்களுக்கு கொடுத்தாதான் என்ன?
அப்பத்தா, அப்படியே சொல்லுத? அவங்க ஆனால் படிச்சவ இல்லை அப்பத்தா, இந்த பிள்ளையோ படிக்காத பிள்ளை, எப்படி ரெண்டுத்துக்கும் ஒத்து போகும்?
ஐயே, படிப்பு என்னத்த படிப்பு இருக்கு? வாழ்க்கைக்கு என்ன படிப்பு தேவை இருக்கு சொல்லு? அதான் அவன் படிச்சிருக்கான்ல, அந்த பிள்ளை வீட்டு சோலி பார்க்க போகுது, அவன் வெளி சோலி பார்க்க போகிறான். இதில் படிப்பு எங்கிட்டி வந்திருக்கு? அடியே, நாங்களாம் என்ன படிச்சுட்டா குடும்பம் நடத்தணும்? அதெல்லாம் தன்னாலே நடக்கும். அதுவும் இல்லாமல் அந்த பையனை அந்த பிள்ளைக்கு சீக்கிரமாக கல்யாணத்தை முடிச்சு வைக்க சொல்லு. ஏன்னா வேற எவளும் தெரிஞ்சிச்சுன்னா உடனே கல்யாணத்தை முடிச்சு போடுவாளுக. காலம் அப்படி இருக்கு. நல்ல மாப்பிள்ளை வேற, வக்கீலுனா நல்ல பணமும் கிடைக்கும், நல்ல பையனாகவும் இருப்பான். அதனால உடனே கெட்ட சொல்லு.
அப்படியே அப்பத்தா சொல்லுதே? அப்ப சரி சொல்லிடலாமா?
என்னடியே, உனக்கு ஏதோ சொன்ன மாதிரி சொல்லுதே?
எனக்கு எங்கிட்டு, அந்த பிள்ளைக்கு தான் கேட்டல, அதான் உன்கிட்ட கேட்கேன். அப்போ அந்த பிள்ளைக்கு சரின்னு சொல்லிடலாம் என்ன அப்பத்தா?
இதுல தயக்கமே வேணாண்டி, சரின்னு சொல்லி பரிசத்தை போட்டு வைக்க சொல்லு. கல்யாணம் அப்புறமா பண்ணிக்கலாம் என்ன?
ஆ சரி அப்பத்தா, சரி சொல்லுறேன். இனி நீ தூங்கிக்கோ, இனி உன்னை எழுப்ப போறதில்ல. இதுதான் மனசுல கிடந்து ஓடிக்கிட்டே கிடந்து, அதையும் உன்கிட்ட கேட்கலாமேன்னு கேட்டேன். சரி, நல்ல பதிலாக தான் சொல்லியிருக்க.
அடியே, வேற எதுவும் கேள்வி இருக்கா கேட்டுக்கோ. நான் இனி தூங்க போறேன், என்ன சும்மா லொட்டு லொட்டுன்னு எழுப்பிட்டு இருக்காத.
இல்லை இல்லை இல்லை, இனி எழுப்ப மாட்டேன் அப்பத்தா, நீ பாட்டு தூங்கு என்ன? அப்பத்தாவே சொல்லிருச்சு, அப்போ சரின்னு சொல்லிட வேண்டியதானா? அப்பத்தா சொல்ல மாதிரி படிப்புக்கும் குடும்பத்துக்கும் என்ன சம்மந்தம்? அப்போ நாளைக்கே டாக்டர்கிட்ட சரின்னு சொல்லிட வேண்டியதுதான்.
என்ன பூமாரி காலையில எழுந்திரிச்சிட்டா போல இருக்கு. பரவாயில்ல, என் பேச்சு இப்போ நல்ல பொறுப்பு வந்துட்டு அவளுக்கு. நானும் என்னமோ நினச்சேன், இந்த கழுதை எங்கிட்டு போட்டு காலையில எந்திரிக்கும், கல்யாணம் கழிச்சு என்ன பண்ண போதோன்னு நினச்சேன். பரவாயில்ல, இப்போ என் புத்திக்கு கடவுளே நீ நல்ல புத்தி கொடுத்துட்ட. என்ன காமாட்சி, பூமாரி காலையில எந்திரிச்சிட்டாளோ? பரவாயில்ல, நானும் பூமாரி என்னமோ நினச்சேன். இப்போ முன்னாடி மாதிரி இல்லை, காலையிலே எந்திரிச்சிருதா, எல்லா வேலையும் பார்க்குறா. என்ன? ஆமாங்க அத்தை, என்னன்னு தெரியல, அண்ணி வர போகிறாள, அதனால அப்படி இருக்கா என்னவோ தெரியல. அண்ணி வந்தா காலையில் தூங்குவியா என்னன்னு சத்தம் போடுவாள்னு நினச்சிருப்பாளா இருக்கும். அதான் காலையிலே எந்திரிக்கிறா. எந்திரிக்கிறதும் நல்லதுதான். ஆமாம், எப்படியோ நல்லா நடந்தா சரிதான். அந்த பொண்ணு வீட்டிலேருந்து ஏதாவது போனுங்கன்னு வந்துச்சா? இல்லைங்க அத்தை, போனுங்கன்னு எதுவும் வரல. நானும் அதான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். என்ன பூமாரி, தண்ணி பிடிக்க போறியோ? இப்போ என்ன வெயில் காலம்ல டெய்லி தண்ணி விடுதானோ? குளிர் காலத்துல தண்ணி விடுவான் டெய்லி.
வேற என்ன அப்பத்தா, டெய்லி தண்ணி விடறதுனால தான் போய் எடுத்துட்டு வரேன், சும்மாவா போவேன்?
சரி சரி, தண்ணி பிடிச்சிட்டு வாத்தா போ. இப்போ மாவன் நல்லா புத்தி வந்திருக்க. அடியே, தண்ணி வேணா பிடிச்சிட்டு வா. என்ன பொறாட்டி, சந்தைக்கு போயிட்டு வருவோம். சந்தைக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு. காய்கறி கீறி ஒன்றும் இல்லை. கொஞ்சம் கருவாடு கருவாடு வாங்கி போட்டாச்சுன்னா இந்த வெயிலுக்கு கஞ்சியும் கருவாடுமே போதுமே.
ஆ சரிம்மா, அப்போ தண்ணி பிடிச்சிட்டு வரேன். என்ன, நம்ம அப்புறமா இப்போ சந்தைக்கு போவோண்ணே.
ஆ சரிடி, நானும் அடுப்பு சோலி கிடக்கு பார்க்குறேன்.
பூமாரி என்ன இன்னும் காணோம்? மணி 8 ஓ கிளாக் ஆயிடுச்சே. 6:30க்கே வந்து நிற்கிறோம். என்ன இப்ப சொல்ல போகிறாளோ தெரியல. பயமாகவும் இருக்குது ஒரு பக்கம். நின்று காலும் வலிக்குது. நல்ல பதிலாக சொன்னால் சரிதான்.
ஐயோ பாவம், டாக்டர் அப்போதே வந்துட்டார் போல இருக்கே. என்னத்த சொல்ல, பயமா வேற இருக்குது.
ஹாய் பூமாரி. ஓ வா பூமாரி, உனக்கு தான் எதிர்பார்த்துட்டே இருக்கேன்.
அப்போதே வந்துட்டீங்களோ?
ஆமாம், நான் ஏர்லி மார்னிங்கே வந்துட்டேன். 6:30க்குள்ளெல்லாம் வந்துட்டேன்.
ஐயோ அப்படியா? நான் தான் 8 மணிக்கு தானே தண்ணி எடுக்க வருவேன். 6 மணிக்கே வந்து கிடக்கீங்களா?
அதை பற்றி ஒன்றும் இல்லை பூமாரி. நான் நேற்று கேட்டிருந்தேனே, அதுக்கு நீ இன்னும் பதில் சொல்லவே இல்லையே பூமாரி.
அது என்ன சொல்லேன்னு தெரியல, எப்படி சொல்லணும் தெரியல டாக்டரு.
நான் கேட்டதுக்கு எஸ் ஆர் நோ சொன்னால் போதும் பூமாரி. எஸ்ஸா நோவா?
எப்படி சொல்ல? நீங்க கேட்டதுக்கு எஸ் தான் டாக்டரு.
எஸ்ஸா? Thanks thanks பூமாரி. ஐயோ, காட் is great, thanks. ரொம்ப சந்தோஷம் பூமாரி, ரொம்ப சந்தோஷம்.
டாக்டரு, நீங்கள் சொல்லதெல்லாம் சரிதான். ஆனால் அதெல்லாம் ஒத்து வருமான்னு எனக்கு தெரியல. நீங்களோ படித்தவங்க, பணம் காசு உள்ளவங்க. நாங்கள்லாம் அப்படி இல்லை டாக்டரு. நாங்களும் வசதியாக இருந்தவங்க தான். இப்போ என்னவோ நேரமோ தெரியல, நாங்கள் இப்படி இருக்கோம்.
பூமாரி, பணமும் காசு படிப்பு இதெல்லாம் நோ இம்பார்ட்டன்ஸ் லைஃப்க்கு. நல்ல ஒரு புரிதல் இருந்தாலே போதும்னு நினைக்கிறவேன் நான் பூமாரி.
இல்லை டாக்டரு, நீங்கள் பேசுறதெல்லாம் நல்லா தான் இருக்குது கேட்கறதுக்கு. நடைமுறையில் இதெல்லாம் ஒத்து வருமானே எனக்கு தெரியல. என் அண்ணங்கள்ட்ட நான் எப்படி பேச போகிறேனோ, எப்படி சம்மதிக்க போகிறாங்களோ எனக்கு ஒன்றும் புரியலை.
நீ ஏன் கவலைப்படுக பூமாரி? நான் நல்லா இருக்கேன், கவலையே படாத. மீதி எல்லாமே நான் பார்த்துக்கிறேன். நானே உங்கள் வீட்டில் வந்து பேசுகிறேன், நானே உங்கள் அண்ணன்கிட்ட வந்து பேசுகிறேன். நீ கவலையே படாத, சரியா? உன்னோட சம்மதம் தான் எனக்கு வேணும். அது மட்டும் இல்லை பூமாரி, என்னோட லைஃப்பில் சில விஷயங்கள்லாம் நான் கடந்து வந்தவன். ரொம்ப கஷ்டத்தை கடந்து வந்தவன் கூட சொல்லலாம். அதுக்காக தான் நான் எனக்கு லைஃப் மட்டும் கண்டிப்பாக எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுறேன். பூமாரி, என்னை பற்றி உனக்கு அவ்வளோவா தெரியாதுல்ல, அதனால நான் என்னை பற்றி முத இன்ட்ரோ பண்ணிக்கிறேன். நான் வந்து பெரிய ஃபேமிலிலாம் கிடையாது பூமாரி. என்னோடய ஃபேமிலி ரொம்ப சின்னது தான். எனக்கு அம்மா மட்டும்தான். அப்பா சின்ன வயசுலேயே பிரிஞ்சு போயிட்டாங்க. அம்மா ஒன் பேரண்டாக இருந்து தான் என்னை வளர்த்தாங்க. எனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு தந்தாங்க. நான் என்ன ஆசைப்படுறேனோ உடனே எங்கள் அம்மா அதை என்ன பண்ணி தருவாங்க பூமாரி. உன்னையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உன்னையும் அம்மாட்ட சொன்னால் உடனே ஓகேன்னு தான் சொல்லுவாங்க. அம்மாவுக்கு உன்னை ரொம்பவே பிடிக்கும்.
டாக்டரு, கேக்கேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. எவ்வளோ பேர் இருக்காங்க. படிக்கும் போதே நீங்கள் எவ்வளோ நல்ல பிள்ளையெல்லாம் பார்த்துருப்பீங்க, அழகான பிள்ளைய வேற பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் விட்டுட்டு இந்த காரணத்தில் என்ன தேடி பிடிக்கீங்களே, அதான் எனக்கு என்னன்னு விளங்கலை.
இல்லை பூமாரி, நம்ம எவ்வளோ வர பார்ப்போம் எடுப்போம். மனசுக்கு நமக்கு எது கிளிக் ஆகுதோ அவங்கள தான் நமக்கு லைஃப் பார்ட்னராக தோணும். அந்த மாதிரி தான் அன்னைக்கு உன்னை பார்த்தது. நான் பார்த்ததுக்கப்புறமே முடிவு பண்ணிட்டேன், லைஃப் பார்ட்னர்னா அது நீந்தான்னு. அதுவும் இல்லாமல் நீ எப்போவுமே ஃபீல் பண்ணாத படிக்கலை வைக்கலைன்னு. நான் உன்னை படிக்க வைக்கிறேன் பூமாரி. இப்போ உன்னோட லைஃப் ஸ்டைலை நான் மாற்றி காமிக்கிறேன். படிக்கல படிக்கலைன்னு நினைக்காத, படிக்கலாம், கரஸில் கூட படிக்கலாம். நீ இப்போ 12th வரை படிச்சிருக்கேன்னு சொல்கிற, கண்டிப்பாக நான் உன்னை நல்ல லெவலில் கொண்டு வருவேன், கவலைப்படாத. எல்லாரும் பார்த்து உன்னை பார்த்து மூக்கில் விரல் வைக்கிற அளவுக்கு நான் உன்னை மாற்றி கொண்டு வரேன் பூமாரி, ப்ராமிஸ்.
இல்லை டாக்டரு, எனக்கும் ஆரம்பத்துலேயே உங்களை ரொம்ப பிடிச்சதே. ஆனால் உங்களை மாதிரி பட்டுன்னு நமக்கு பேச வரல.
பூமாரி, நீ என்ன டாக்டரு அப்படிலாம் கூப்பிடக்கூடாது சரியா? கார்த்திக் தான் கூப்பிடணும். எங்கே கூப்பிடு பார்ப்போம்.
ஐயோ, அது எப்படி உங்கள் பேர் சொல்லி நான் எப்படி கூப்பிடுவேன்? அதெல்லாம் கூப்பிட மாட்டேன். வேணா மாமான்னு வேணா கூப்பிட்டுமா?
நோ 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 நோ, நீ பேர் சொல்லி தான் கண்டிப்பாக என்ன கூப்பிடுற. கண்டிப்பாக நீ பேர் சொல்லி தான் கூப்பிடணும். எங்க சொல்லு பார்ப்போம். உன் வாயால் என் பேரை கேட்கணும் ஆசையாக இருக்கு. ப்ளீஸ் சொல்லு பூமாரி.
ஐயோ, அதெல்லாம் மாட்டேன், போங்க அங்க நீங்க.
பூமாரி நில்லு பூமாரி, ஒருக்க ப்ளீஸ் கார்த்தின்னு ஒருக்க சொல்லிட்டு போ.
போங்க டாக்டர், அதெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன். போங்க, நாளைக்கு பார்க்கலாம்.
அதெல்லாம் முடியாது. நீ கார்த்தின்னு சொல்லலேன்னு வையேன், உன் பெறத்துல இப்பவுமே வீட்டுக்கு வந்துடுவேன் பார்த்துக்கோ.
ஐயோ, உங்களோட பெரிய ஏமாத்தா போச்சே. போங்க டாக்டர், எனக்கு சொல்ல ஒரு மாதிரி இருக்குது.
ஹாய் பூமாரி, பேரை கூப்பிடுறியா என்ன இப்போ?
அதுக்கு ஏன் இப்படி பாக்குறீங்க? கார்த்தி.
பூமாரி இப்படி இல்லை, டேய் கார்த்தி அப்படி கூப்பிடணும்.
போங்க நீங்க. முதல்ல பேரை சொன்ன சொன்னீங்க, இப்படின்னு கூப்பிட சொல்லுவீங்க. அதெல்லாம் நான் கூப்பிட மாட்டேன், போங்க அங்க.
பூமாரி கார்த்தினா சரி சரி, கார்த்தினா நீ சொல்லு, அது போதும். வாங்க போங்கன்னா ஒன்றும் வேணாம், வா போனே பேசலாம்.
சரி, ஆசைப்படுது என்ன சொல்லுதேன்? கார்த்தி கார்த்தி, <laughs> போறேன் போங்க. ஒரு பாதி கதவு நீயடா, மறு பாதி கதவு நானடா.